பிரண்டை புளி குழம்பு எப்படி செய்யலான்னு MouMee Kitchen இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குழம்புக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்தில் பத்துலேருந்து ஒரு பன்னெண்டுக்குள்ளே சேர்த்துருக்கேன் நான். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து வெள்ளைப்பூடு வந்து ஒரு பத்து வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கறிவேப்பிள்ளை சேர்த்துருக்கோம், அதையும் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. தக்காளி போட்டாச்சு, அதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். வதக்கி விட்டுட்டு அடுத்து தேங்காய் தேங்காய் வந்து ஒரு பெரிய தேங்காயில் வந்து ஒரு கா போர்ஷன் தேங்காய் வந்து நல்லா துருவி சேர்த்துருக்கேன். தேங்காவோட அந்த ஈரத்தன்மை போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தேங்காவையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அடுப்பை அமர்த்திட்டு அந்த சூட்டுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி, மூணு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை அமர்த்திட்டு அந்த சூட்டுலேயே இதை மசாலா எல்லாம் வந்து அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்கிற மாதிரி நீங்கள் நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் புளிக்குழம்பு மசாலா. இதை வந்து நல்லா ஆற வச்சு ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா மையாக அரைக்கணும், அது தனியாக இருக்கட்டும். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. அடுத்து வெந்தயம் சேர்த்துருக்கேன், கால் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிள்ளை சேர்த்துக்கோங்க. அடுத்து பிரண்டை ஒரு கட்டு, அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சைடில் இருக்க நாரெல்லாம் உரிச்சிட்டு நம்ம வந்து இப்போ இந்த எண்ணெயிலே சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா க்ளீன் பண்ண பிரண்டையை வந்து இதோட போட்டாச்சு. பிரண்டைக்கு வந்து நல்லா அரிப்பு தன்மை இருக்கும் நம்ம சரியாக வதக்கலைன்னா. இப்போ நான் பச்சை கலராக போட்டது வந்து நல்லா நிறம் மாறி உங்களுக்கு வர்ற அளவு இந்த எண்ணெயிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரண்டையை வந்து நல்லா வதக்கி விடணும். அந்த அதோட கலர் வந்து மாறணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கிட்ட ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த வெங்காயமும் பார்த்தீங்கன்னா நல்லா நிறம் மாறி உங்களுக்கு வந்து வறுபடணும். அடுத்து வெள்ளைப்பூடு ஒரு பத்து வெள்ளைப்பூடு கிட்ட வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கோம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து இதையும் வந்து வதக்கி விடணும் எண்ணெயிலேயே. நீங்கள் எவ்வளோ வதக்குறீங்களோ அவ்வளோ தூரம் இது வந்து நம்ம நல்லா வச்சு சாப்பிடலாம். ஒரு ரெண்டு நாள் கூட அப்படியே இருக்கும் இது. உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மஞ்சள் பொடி சேர்க்குறேன். மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசா இந்த பிரண்டையிலே போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவோ இதோட போட்டு நல்லா வந்து சுருள சுருள நம்ம வந்து வதக்க போகிறோம். இது நம்ம ஃபஸ்ட்டே வந்து அரைச்சி வச்ச மசாலா இதையும் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த காயிலே போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுவுமே வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி நம்ம வந்து இதை வந்து வதக்கி விடணும். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா வந்துட்டு அந்த கலரே மாறி எண்ணெய் வந்து வெளியில் வர்ற மாதிரி நான் வந்து நல்லா வதக்கி விட்டுருக்கேன். அந்த மிச்ச மசாலாலையும் தண்ணியை வந்து நான் க கலந்துட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த குழம்ப வந்து கொஞ்சம் லூஸாக ஆக்கியாச்சு. ஆக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ ஒரு ஒரு கிளாஸ் அளவு இதுக்கப்புறம் ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விடுறோம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா மசாலா சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா கொதிச்சிருச்சு. நான் இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறேன். இது கொதிச்சிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா நான் வந்து புளி தண்ணி நல்லா ஒரு லெமன் சைஸ் உள்ள புளியை வந்து கரைச்சி இருத்தி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இந்த புளியோட வாடை போகிற அளவு நீங்கள் நல்லா கொதிக்க விடணும். ஒரு கால் மணி நேரம் கிட்ட கொதிச்சிச்சுன்னா அழகாக எண்ணெய் பிரிஞ்சு பிரண்டை புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். புளிக்குழம்பு ரெடி.